தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் தமிழ் தங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மொழிகளாக அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் தமிழக அரசு முனைந்து நிற்கிறது. இணைப்பு மொழி வேண்டாமா என்பவர்களுக்கு ஆங்கிலம் இந்தியாவிலே கல்கத்தாவுக்கும் காவேரி பட்டணத்திற்கும் பம்பாய்க்கும் அம்பாசமுத்திரத்திற்கும் அது இணைப்பு மொழியாக இருக்குமானால் அதை வெளிநாடுகளுக்கு இணைப்பு மொழியாக வைத்துக் கொண்டிருப்பதைப் போலவே இந்த இடத்திற்கு ஏன் வைத்துக் கொண்டிருக்க கூடாது? இப்பொழுது இங்கே இருக்கின்ற இந்த வாயற்படியில் நான் நுழையத்தக்க அளவுக்கு இந்த வாயற்படி இருக்குமானால் என்னுடைய மகனுக்கென்று தனியான வாயற்படியா வைப்பேன். நான் போகிற வழியாக அவனும் வருவான். அதை போல உலக நாடுகளோடு இந்தியா இணைந்திருப்பதற்கு ஆங்கிலம் பயன்படுமானால் இந்தியாவில் ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கு இணைப்புக்கு தனியாக ஒரு மொழி ஏன்? சாதாரண பழமொழி சொல்லுவார்கள், கிராமப்புறத்தில் பூனைக்கு ஒரு வழியும் அதன் குட்டிக்கு ஒரு வழியும் வேண்டுமா என்பார்கள். ஒரு சோற்றை துளைத்துக் கொண்டு ஒரு பூனை அப்புறத்திற்கு செல்ல வேண்டுமானால் அந்த தாய் பூனை போகின்ற அளவுக்கு ஒரு துவாரம் கிடைத்து விட்டால் அதன் வழியாக அதனுடைய குட்டிகளும் போகும். இது தாய் நுழைய வேண்டிய ஓட்டை குட்டிக்கு இன்னொன்று தோண்டுகிறேன் என்று பூனை சொல்லாது. அதை போல உலகத்தோடு இணைந்திருப்பதற்கு ஆங்கிலம் போதுமானதென்றால் இந்தியாவில் பல பகுதிகள் ஒன்றாக இணைவதற்கு அந்த மொழி இருந்தால் என்ன?